வாழைப்பழம் அப்படின்னா இப்போ வந்து சர்க்கரை வியாதி அதிகமாகிடுச்சு, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான கருத்து இருக்குது. இந்த மஞ்சளாக மாறுது பார்த்திங்களா, அப்போ வந்து அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். சாதாரண ஒரு அளவுள்ள ஒரு பழத்துக்கான கலோரி வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபைபரில் எஸ்பெஷலி பெக்டின் அப்படின்ற ஒரு ஃபைபர் இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட குடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து அதிகம். அதே சமயத்தில் அதில் வந்து உள்ள மினரல்ஸ், விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் அதிகம் அந்த டைமில். அனைவருக்கும் வணக்கம். முக்கனிகளில் ஒன்று நம்ம ஊர் வாழைப்பழம். இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே மகத்துவம் ஜாஸ்தி தான். வாழைப்பழத்துக்கு மட்டும் இல்லை, என்டையர் மரத்தையுமே நம்ம பயன்படுத்தி தான் வாழ்ந்துருக்குறோம். அது நடுவில் உள்ள தண்டாக இருக்கட்டும், அதை சுற்றி உள்ள நாராக இருக்கட்டும், அப்போல்லாம் பூ கட்டுறதெல்லாம் அதில் தான். எதுவும் பேக்கிங் எல்லாமே வாழை நார் தான். இலையாக இருக்கட்டும், இலையை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். அது காஞ்சி போச்சுன்னா அதை தொன்னையாக மாற்றிடுறோம். எந்த விசேஷமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வாழை மரம் கட்டாமல் நம்ம எந்த விசேஷமும் பண்ணுறதில்ல. சாமிக்கு படைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து வாழை மரம், வாழைப்பழம், தார் எல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒன்றுன ஒன்று. சரி, ஒரு மருத்துவராக ஒரு வாழைப்பழத்தோட மகத்துவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு இன்றைக்கி நான் இந்த பதிவை சொல்கிறேன். வளர்ந்து வர்ற காலத்தில் நம்ம எல்லாமே வந்து இயற்கைக்கு புறம்பாக போய்கிட்டே இருக்கோம். சில நேரங்களில் நம்ம வந்து இயற்கை தான் நம்மளை வாழ வைக்குது அப்படின்றத நம்ம உணரணும். வாழைப்பழம் அப்படின்னா இப்போ வந்து சர்க்கரை வியாதி அதிகமாகிடுச்சு, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான கருத்து இருக்குது. அப்படிதானா அப்படின்றதுக்கான பதிலையும் நான் இந்த பதிவில் சொல்லலான்னு இருக்கேன். வாழைப்பழம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காய் காயில் வந்து நம்ம ஒரு பொரியல் பண்ணுறோம். இப்போ என்னவோ வாழைக்காய் பஜ்ஜி போட்டு சாப்பிட்றோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் வர காயாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நல்லா பழுத்துரும். ஸோ பச்சை கலர்லேருந்து மஞ்சளாகி, மஞ்சள்லேருந்து ப்ரௌன் ஆகி, அப்புறம் ரொம்ப விட்டுட்டோம்னா அதுலேருந்து ஒரு மாதிரியான ஒரு அழுகுன வாடை, தண்ணி அதெல்லாம் வரும். அந்த ஸ்டேஜை நம்ம சாப்பிட போகிறதில்ல, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த மஞ்சளாக மாறுது பார்த்திங்களா, அப்போ வந்து அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப பழுத்ததுக்கப்புறம் கனிஞ்சு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்றத விட ஒரு கடிச்சு சாப்பிட்ற அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதில் சுகர் கண்டென்ட்டு கம்மி, ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து அதிகம். அதே சமயத்தில் அதில் வந்து உள்ள மினரல்ஸ், விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் அதிகம் அந்த டைமில். அதே நம்ம கனியை விட்டுட்டு ரொம்ப கொல கொலன்னு ஆனதுக்கப்புறம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் வந்து கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து தான் அதிகமாக இருக்குது. அதில் உள்ள மினரல்ஸ் அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப பலன் கொடுக்கறதில்ல. ஒரு வாழைப்பழத்தில் என்ன மாதிரியான கலோரி வேல்யூ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா வாழைப்பழத்துக்கும் இது வந்து காமன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
பூவன், ரஸ்தாளி, மொந்தன், ஏலரிசி, நேந்திரங்காய், செவ்வாழை, மோரசு, பச்சைப்பழம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது நம்ம ஊரில். ஒரு ஒரு சாதாரண ஒரு அளவுள்ள ஒரு பழத்துக்கான கலோரி வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கிலோ கலோரிஸ் ஒரு பழத்துக்கு. ஒரு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது, அதில் பாயிண்ட் ஒன் கிராம் ஃபேட் இருக்குது, சிக்ஸ்டீன் கிராம் மாவுச்சத்து இருக்குது, ஒரு கிராம் ஃபைபர் இருக்குது. அந்த ஃபைபரில் எஸ்பெஷலி பெக்டின் அப்படின்ற ஒரு ஃபைபர் இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட குடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது. நம்ம குடலில் வாழ்கிற பாக்டீரியாவுக்கு இதுவும் நல்லது. ஸோ இந்த ஃபைபர் இருக்கிறனால நமக்கு ரொம்பவே ஒரு நன்மை பயக்கக்கூடிய எஃபெக்ட் உண்டு. அடுத்தது சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அல்சர் இருக்கும், வயிறு புண்ணு இருக்கும், எதை சாப்பிட்டாலும் வயிறு எரியுது அப்படிம்பாங்க. அவங்களாம் இந்த வாழைப்பழத்தை சாப்பிடும்போது அந்த அசிடிட்டியை நல்லிஃபை பண்ணுற, நியூட்ரலைஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இந்த வாழைப்பழத்துக்கு உண்டு. லியூகோசயனிடின் அப்படின்ற ஒரு காம்பனண்ட் அதில் இருக்கிறனால அந்த அசிடிட்டியை நல்லிஃபை பண்ணி கொடுக்குது இது. அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த ஸ்டேஜில் சாப்பிடணும்னு சொல்லியாச்சு. இப்போ யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எத்தனை வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம்? ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் இல்லை ரெண்டு சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உடனே சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அது வந்து தூக்கத்தையும் நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். பட் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அதை செரிக்கிற தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் எர்லியராக சாப்பிட்றது நல்லது. எர்லியராக சாப்பிட முடியல அப்படின்னா இரவு உறங்குறதுக்கு முன்னாடியும் சாப்பிடலாம். அப்போ வந்து தூக்கத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். ஆனால் சர்க்கரை வியாதிக்காரங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறனால இரவு வந்து உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும், யூரின்க்கு அடிக்கடி எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லாம். ஆனால் அதையும் ரொம்ப கனியை விட்டு சாப்பிடக்கூடாது, கடித்து சாப்பிட்ற அளவுக்கு. அதாவது நீங்கள் அமுத்திங்கன்னா அமுங்கக்கூடாது, லைட்டாக தான் வந்து அப்படியே ஒரு சாஃப்ட்னஸ் மட்டும்தான் ஃபீல் ஆகணும். அப்படி இருக்கிற ஸ்டேஜில் சாப்பிட்றது நல்லது. நார்மலாக உள்ளவங்க எந்த ஸ்டேஜில் வேணாலும் சாப்பிடலாம். பட் அதோட மேக்ஸிமம் பெனிஃபிட், அந்த ப்ரீபயோட்டிக் எஃபெக்ட் கிடைக்கணும் அப்படின்னா கனியறதுக்கு முன்னாடியே பழுக்க ஆரம்பிக்கும் போது அந்த எல்லோ கலர் ஃபார்ம் ஆகும்போது சாப்பிட்றது நல்லது. வாழைப்பழத்தில் இந்த அளவு மகத்துவமான நிறைய குணங்கள் இருக்குது. அதனால் அன்றாட வாழ்க்கையில் டெய்லி ஒரு பழம் சாப்பிட்ணும். மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது நிறைய பேர்த்துக்கு சரியாக மோஷன் ஃபார்ம் ஆகலை, ரொம்ப டைட்டாக போகுது அப்படின்னா பூவம்பழம் டெய்லி ஒன்று வந்து ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிட்றது நல்லது. சாப்பிட்ட உடனே சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா நான் பழங்கள் பற்றி பேசும்போது பழங்களை மட்டுமே தனியாக சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். பட் வாழைப்பழத்தை மட்டும் நம்ம உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஹை ஃபேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ள ஒரு பிரியாணி அந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து இந்த வாழைப்பழத்தையும் சாப்பிடும்போது செரிமான சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு வயிறு பொறுமல் வராது.
வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.